ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். Princy recipe. இன்றைக்கி பிரின்சி ரெசிபியில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய காய். ஆக்சுவலி இந்த அவரைக்காய் வந்து கோழி அவரைன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு பேர் இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இது கோழி அவரை. இப்போ நான் எடுத்து வைக்கிறது கொத்தவரங்காய், வெண்டைக்காய், கேப்சிகம், பச்சை மிளகாய், தக்காளி, அப்புறம் வந்து கொஞ்சம் கீரை, இது எல்லாமே இன்றைக்கி கிடச்சிது. கொஞ்சம் நிறைய பறிச்சுட்டு வந்தேன், தக்காளி எல்லாமே. சரி, இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தோடனே அப்போ நான் நினச்சேன், இன்றைக்கி சமைச்சிருவோமே, ஏன் அதை திருப்பி ஃப்ரிட்ஜில் எடுத்து வைப்பானே. இது எல்லாமே குட்டி குட்டி தக்காளியும் சரி, பெரிய தக்காளியும் சரி, நம்ம செடியில் ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சி நான் எடுத்துகிட்டு வந்தது. கரெக்டாக ஒரு 11:10க்கு எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் சமையல் ஸ்டார்ட் பண்ணோம். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு இன்றைக்கி இதுதான் சிம்பிளாக இருந்தது, பட்டு ஹெல்த்தியான லஞ்ச் எனக்கு இன்றைக்கி. நிறைய அந்த காய்கறியெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் வந்து அந்த காய்கறியில் கொஞ்சம் காய்கறி நம்ம பக்கத்தில் ஒருத்தவங்களுக்கு கொடுத்தோம். ஏன்னா அவங்க தான் வந்து எனக்கு அந்த காய்கறிக்கெலாம் சாம்பல் கொடுக்குறது. இந்த காய்கறிக்கெலாம் நம்ம கொஞ்சம் நோண்டி வைப்போம் அவங்க, அதனால் அவங்களுக்கும் கொஞ்சம் காய்கறி கொடுத்தேன். இன்றைக்கி அந்த காய்கறியில் தான் தால் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம தோட்டத்தில் இருந்த எல்லா தக்காளியும் எடுத்து பச்சை மிளகாயும் எடுத்து கட் பண்ணிவிட்டு, ஒரே ஒரு வெண்டைக்காய் இருந்தது. அதில் வந்து அணில் 2 வெண்டைக்காய் சாப்பிட்ருச்சு. அந்த வெண்டைக்காய் ரொம்ப ஒரு மாதிரி முத்துன மாதிரி இருக்கும், பட் அது வந்து அப்படி தான் இருக்கும். அதையும் பருப்பில் போட்டு தக்காளி அந்த ஒரு வெண்டைக்காயும் போட்டு வேக வச்சாச்சு. இன்னொரு பக்கம் பொரியலுக்கு தேங்காய், பச்சை மிளகாய், சின்ன ஜீரகம் போட்டு மிக்சியில் 1 2 மஞ்சத்தூள் போட்டு அரைக்கணும். இங்கே பருப்பு ரெடி. அடுத்தது எண்ணெய் ஊற்றிட்டு ஜீரகம், காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள் அதில் போட்டுட்டு அது அப்படியே கொஞ்சம் இதுவாகிட்டு இருக்கும்போது வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி இஞ்சி, 2 பல் பூண்டு, ஸோ அதையும் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக இது பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இந்த எண்ணெயில் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா அந்த ஃப்ரை பண்ணுற அந்த ஸ்டேஜில் அதை கொஞ்சம் உப்பு போட்டு அதை நல்லா கொஞ்சம் கோல்டன் கலர், ரொம்ப கோல்டன் கலர் கிடையாது, கொஞ்சம் கோல்டன் கலர் ஆனோன்னே அப்படியே அந்த தால்
பக்கம் அந்த தாலுக்கு நம்ம ரெடி பண்ணுறக்கு அதே இதில் இன்னொரு பாதி வெங்காயம், இது வந்து ஒரு வெங்காயத்தில் முக்கால் வெங்காயம் இதில் போட்டிருக்கு தாலுக்கு. ஒரு கால்வாசி வெங்காயம் வந்து நம்ம பொரியலுக்கு யூஸ் பண்ணோம். அதை வந்து குட்டி குட்டியாக அரிஞ்சிட்டு அதுலேயும் வந்து பச்சை மிளகா,
அரிஞ்சு வச்சுருந்தோம். இன்னொரு பக்கம் 3 பச்சை மிளகாய் போட்டு தேங்காய் நம்ம ஆல்ரெடி பேஸ்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது ஒரு பக்கம் இருக்குது, அதுக்கும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த நடுவில் கேப்பில் இது ரெண்டையுமே ஒரே டைமில் அடுப்பில் வச்சுருந்தேன். ஏன்னா பொரியலுக்கும் வச்சுருந்தேன், தாலையும் ஒரு பக்கம் வச்சுருந்தேன், ரைஸ் ஒரு பக்கம் வச்சுருந்தேன். ஸோ ஒரே டைமில் எல்லா பக்கம் வேலை நடந்துட்டு இருந்ததுனால எல்லா பக்கமுமே வீடியோ. ஒரு வகையில் இன்றைக்கி இந்த வீடியோ எனக்கு எடுக்கும்போது ஹாப்பியாக இருந்தது. என்னென்னா, இன்றைக்கி நிறைய மோஸ்ட்லி வீக்லி 2-3 டைம்ஸ் நம்ம எப்போவுமே அறுவடை எடுப்போம் காய்கறி மாடியிலேருந்து. இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே நான் எடுத்திருக்கேன்னா, 2-3 வாட்டி நான் போகலை, தண்ணி ஊற்றிட்டு அந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்தேன். பட் ரொம்ப போகலை மாடிக்கு. இன்றைக்கி போய் கொஞ்சம் செடிங்களோடலாம் எல்லாத்தையும் இது பண்ணி அவங்களெல்லாம் பார்த்துட்டு எல்லா காய்கறியும் அறுவடை பண்ணிட்டு வரும்போது இன்றைக்கி வேலன்ஸ் டே அதுவுமா ஹாப்பி வேலன்ஸ் டே எல்லாருக்குமே. இன்றைக்கி வந்து அதெல்லாம் இன்றைக்கி அந்த ஒரு பக்கத்தில் இந்த காய்கறியெல்லாம் அறுவடை பண்ணிட்டு இன்றைக்கி கொஞ்சம் காய்கறி விதைகள்லாம் அங்கே மாடியில் விதைச்சிட்டு, ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணுறதும் எனக்கு ஹாப்பியாக தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வேண்டியதான், மாற்றி விட்ற வேண்டியதான். ஸோ இதுதான் இன்றைக்கி Simple லஞ்சு, ஆனால் ரொம்ப ஹெல்த்தியான லஞ்சு. நம்ம வீட்டில் காய்ச்ச காய்கறியை எடுத்து நம்ம சமைச்சிருக்கோம் இன்றைக்கி. ஸோ அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அவரைக்காய் பொரியல், பிளேன் நம்ம தோட்டத்து தக்காளியெல்லாம் போட்டு ஒரு தால் பண்ணோம், அவ்வளோதான். ரைஸு, அப்புறம் அப்பளம், அது இதுன்னு எடுத்தோம். இன்றைக்கி இதுதான் ஆஃப்டர்நூன் லஞ்சு. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டில் இருந்து ஒரு காய்கறி எடுத்து சமைக்கும்போது அது நிறைய பண்ணியிருக்கேன். பட் இன்றைக்கி உங்கள் கூடலாம் இதை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஏன்னா வீக்லி ஒரு 2-3 டைம்ஸ் நம்ம வந்து காய்கறி மாடியிலேருந்து எடுப்போம். ஸோ இன்றைக்கி வந்து உங்கள் கூட இதை ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. இன்றைக்கி நம்ம என்ன சமைச்சிருக்கோம் அப்படின்னு அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நல்லா இருந்ததுன்னா ஒரு ஹைப்பும் பண்ணுங்கள்.